ஹலோ, சொல்றா.
எங்கடா இருக்கிற?
எப்பயுமே அங்கே தான். வரியா?
சரி வரேன், அங்கே இரு, வரேன்.
ஆ,
இருக்கிறானா இங்க இருந்துலே உனக்கு ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியதா இருக்குது, எங்கடா இருக்கிறேன்னு. எங்கடா பண்ற நீ தனியா?
வாடா. எங்கள் ஆளை பார்த்தா 2-3 மாதம் ஆகுது. நல்லா இருக்கிறியா?
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒண்டியா? பசங்களோட பார்க்கவே முடியல, ரொம்ப நாள் ஆகி போச்சு.
சும்மா தான்டா, வீடு ஏதாவது கட்டலாமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
பரவாயில்லடா, வெட்டியாகிறேன்னு சொல்லி உங்க அப்பன் திட்டி இருந்தா இப்பயாவது மேஸ்திரி வேலைக்கு போகணும்னு தோணுதேடா உனக்கு.
என்னடா விளையாடுறியா? வீடு கட்டலாமான்ட்டு இருக்கிறேன், நீ விளையாடுறியான்னு கேட்குற.
எதை இந்த பூமிகளை பூஜை போட்டு, இந்த ஜேசிபி வச்சு குழி நோண்டி, இந்த கடைகால் போட்டு, இந்த மேஸ்திரிங்கெல்லாம் வந்து வீடு கட்டலாம் அந்த வீடா?
எஸ்.
நம்ம கூட ஒரு 3 மாசம் தான் சேராம சும்மா சுத்தி நிற்கலாம், அதுக்குள்ள வீடு கட்டுறாங்களாம். இன்னைக்கு சூழ்நிலைக்கு வீடு கட்டினாலும் எப்படியும் 20ல இருந்து 30 லட்ச ரூபா ஆகும். எப்படி உனக்கு அவ்வளவு காசு வந்திருக்கும்? ஒன்றும் புரியலையே.
என்ன ஏமாந்துட்டியா?
ஆ
சும்மா சொல்லி பார்த்தேன். சும்மா வீடு கட்ட சொன்னா பொறாம போறீங்களா சந்தோஷப்படுறீங்களான்னு. பொறாம தான் போறீங்க. வா வண்டி எடு.
அப்பா, ஒரு செகண்ட் நானே ஏமாந்துட்டேன் அவனை பார்த்து. அப்பதான் நிம்மதியா இருக்குது.